Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இது நாகப்பட்டினம் கருவாடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கருவாடு. இந்த கருவாடை வந்துட்டு நல்லா வந்துட்டு நாங்கள் தலையெல்லாம் கிள்ளி காய வச்சு அள்ளி வச்சுக்குவோம் ஒரு டப்பாவில். அப்பப்போ தேவையானப்போ டக்குன்னு எடுத்து போட்டு அலசிட்டு குழம்பு வைக்க வேண்டியதான். இந்த பாருங்கள், தலையெல்லாம் வந்துட்டு நாங்கள் வாங்கும் போதே மொத்தமாக வாங்கும் போதே எல்லாத்தையும் தலையெல்லாம் கிள்ளிட்டு நல்லா காய வச்சு வச்சுக்குவோம் ஒரு டப்பாவில் போட்டு. டக்குன்னு அவசரத்தில் வந்துட்டு எடுத்து நம்மளால் வந்து தலையை அந்த நேரத்துக்கு ஒரு நாலு எடுத்து போட்டு வறுக்கிறோன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் நம்ம தலை கிள்ளிக்கிட்டே நின்றுட்டு இருந்தோம்னாக்கா லேட் ஆகும். இதுதாங்க இப்போ வந்து நான் எடுத்துருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு இதை எடுத்திருக்கேன். கருவாடை வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டை வந்து நம்ம தண்ணியில் போட்டுடலாங்க. பச்சை தண்ணி தாங்க இது, பச்சை தண்ணியில் தான் போடுறேன். கொஞ்ச நேரம் அதை அப்படியே நல்லா காய வச்சு அள்ளி வச்சதுனால முறு முறுன்னு இருக்குது. இது வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். லைட்டாக ஊறினோன்னா அப்படியே நம்ம உப்பு போட்டு அப்படியே மீனை உரசுற மாதிரி உரசிட்டோம்னாக்கா சூப்பராக வந்துட்டு க்ளீன் ஆகிடும். கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியில் இருக்கட்டும். சுடு தண்ணியில் போடாதீங்க. சில பேர் வந்து தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கருவாடை எடுத்து போட்டுடுறாங்க. போட்டால் தான் வந்துட்டு உங்களுக்கு கருவாடு க்ளீன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கருவாடு வந்து அதோட வாசமே போயிடும் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா. இது மாதிரி பச்சை தண்ணியில் போட்டாலே நார்மலாக நல்லா கழுவிடலாங்க. அப்படியே ஊறட்டும். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. இந்த பாருங்கள், புளி புளி நான் ஊற வச்சுட்டேன். ஒரு ஐம்பது புளி இருக்குங்க, நான் ஊற வச்சுட்டாங்க. இதுக்கு மெயினாக வந்து நம்ம கத்திரிக்காய் கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஒரு ஏழு எட்டு பீஸ் முருங்கைக்காய் இருக்குது. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அது மாதிரி தோலை செத்திட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணு தாங்க நான் இப்போ வந்து குழம்புல போட போகிறேன். இது இருக்கட்டும். நல்லெண்ணெய் மெயினாக நல்லெண்ணெய் ஊற்றி தான் அந்த குழம்பு தாளிக்கணும். நல்லெண்ணெய்ங்க. தக்காளி ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், கொஞ்சோண்டு தேங்காய், ரொம்ப தேங்காய் போடக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய், மிளகு, ஜீரகம் இதை போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு நான் பூண்டு பல் ஒரு நாலு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு போட்டு அப்படியே வந்துட்டு ரொம்ப மசியக்கூடாது. இந்த பாருங்கள், அப்படியே பல்ஸ் விட்டு அப்படியே எடுத்துடணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. அது மாதிரி வந்துட்டு லாஸ்ட்டாக மிக்சியில் வந்துட்டு தேங்காவையும் மிளகு ஜீரகத்தை அரைச்சிட்டு கடைசியாக வந்து இந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரே பல்ஸ் அப்படியே போட்டு ஒரே சுற்று சுற்றிட்டு அப்படியே நிறுத்திடணும், அவ்வளோதான். அதில் சின்ன வெங்காயம் பாதி அரைஞ்சது பாதி அரையாமல் இருக்கணும், அவ்வளோதாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு அரைஞ்சி வச்சுருக்கேன். வெந்தயம், இந்த பூண்டை வந்து அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன், தோலோடையே தான் நசுக்கி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். நார்மலாக நம்ம வீட்டில் வந்துட்டு குழம்பு வைப்போம்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு, இவ்வளோ தாங்க. வெந்தயம் தான் போட்டு நான் குழம்பு தாளிக்குவேன். கடுகு இதெல்லாம் போட்டு தாளிக்க மாட்டேன். வெறும் வெந்தயம் போட்டு தாளிப்பேன், பூண்டு போட்டு தாளிப்பேன். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. கருவாடை வந்து பாருங்கள், நல்லா வந்துட்டு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா அலசி அலசிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு போட்டு நல்லா அப்படியே உரசுனீங்கன்னா அதில் உள்ள பிளாலெல்லாம் கூட அப்படியே கொட்டிடும். அப்படியே அலசி வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு. இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு, பூண்டு போட்டுடலாம்.
கருவேப்பிலை, பூண்டு நல்லா சவந்துருச்சு. சின்ன வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. புளி கரைச்சி வச்சுட்டாங்க. இந்த பாருங்கள், புளி கரைச்சி வச்சுட்டேன். அடுத்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. இந்த பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம குழம்பு மிளகாத்தூளில் வந்துட்டு நான் மெல்ல மஞ்சத்தூள் தான் இருக்குங்க. இருந்தாலும் வந்துட்டு இது கருவாட்டு குழம்புங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கும். அதனால வந்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வதங்கட்டும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா தக்காளி வர வதங்கிடுச்சு. இப்போ காயெல்லாம் போட்டுடலாம். பாருங்கள், காய் போட்டுடலாம், கத்திரிக்காயும் போட்டுடலாம். வதக்கலாம், கொஞ்சம் வதங்கட்டும். காய் போட்டாச்சு. குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக அப்படியே அந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க அந்த தூளை. இப்போ வந்து புளி தண்ணியை ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்ருங்க. அப்படியே மூடி வச்சிடலாங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு இப்போ நல்லா வந்து பாருங்கள், காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கேன். கருவாடு போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இந்த பாருங்கள், நல்லா குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. பாருங்கள், அருமையாக இருக்குது. செம வாசங்க, அப்பா செம வாசம். கருவாடுனாலே நாகப்பட்டினம் கருவாடு தாங்க ஃபேமஸ்ஸு. நான் நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் போகும்போது நாகப்பட்டினத்தில் வந்து கருவாடு வாங்காமல் போக மாட்டோம். எப்போதுமே கருவாடு வாங்காமல் வரமாட்டோம். அது என்னதான் இருந்தாலும் கருவாடை வாங்காமல் வரவே மாட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு. இந்த பாருங்கள், மிளகு, ஜீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுடலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி அவ்வளோதான். இது அப்படியே ஒரு கொதி வந்துச்சுன்னா பாருங்க, கருவாடு சூப்பராக இருக்குல்ல, வாசம் செமையாக இருக்குது. ஒரு பக்கம் சீக்கிரமே சாதத்தை வடிக்கணுங்க, பசி பயங்கரமாக இருக்குது. கருவாட்டு குழம்பு வாசத்தை பார்த்தோன்னே பசிக்காதவங்களுக்கும் பசிக்கும். சரி, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டுருக்கோம்ல, அது வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி வச்சிடறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா குழம்பு? அடா டாடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துச்சு. சூப்பராக ரெடி ஆகிட்டு கருவாட்டு குழம்பு. அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி. நல்லா கருவாடெல்லாம் நல்லா வெந்துருச்சு, வாசம் தூக்குது. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.